ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் உயிரான உறவு,உன்னை நேசித்த உறவு,நீ விரும்பிய உறவு, நீ வேண்டுமென உன்னை தேடி வருகிறது. இது நூறு சதவிகிதம் உண்மை. ஆம் செல்லமே, எனக்கு வாழ்க்கையில் கிடைத்த உறவுகள் அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாக இருக்கிறார்களே. என் வாழ்க்கையே வலியோடு போராடுவதாக இருக்கிறதே. என்னையும் என் மனதையும் புரிந்து கொண்டு என்னை நேசிப்பவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று வாழ்க்கையே நீ வெறுத்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் மனவேதனையை நொடிப்பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். நீரை என்னை நீ என்னை மனதார நினைத்த நேரத்தில் உன்னை எனக்கு உன்னை உன் பிரச்சனைகளை தீர்க்க தெரியாதா? நிச்சயமாக முடியும். உன் கவலைகளை எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். என் செல்லப்பிள்ளை, போதும் நீ பட்ட கஷ்டங்கள் போதும், நீ வடித்த கண்ணீர் நெஞ்சையே உருக்குகிறது. நீ எனக்கு எதுவுமே வேண்டாம், இவர்களோடு வாழ்ந்தாலே போதும் என்கிறாய். நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை துணையும் வாரிசையும் அளிப்பேன். இதோ எல்லா மனிதர்களைப் போல நீயும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். அதற்கு தவறே இல்லை. உன்னுடைய ஆசை எப்பொழுதும் நியாயமானதுதான். உன் ஆசையை கூடிய விரைவில் உன் முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். உன் உறவினர்கள் முன்பு கௌரவமாக சொந்த வீடு கட்டி குடிபுக வேண்டும் என்ற உன் ஆசை விரைவில் நிறைவேறப் போகிறது. ஆகவே நீ நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும், பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். உனக்கான காலம் கனியத்தான் போகிறது. சொந்த பந்தங்கள் முன்பு குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகிறாய். இதோ இத்தனை நாட்கள் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடிப்போயிருந்தாய் அல்லவா? என் செல்லமே, உன் வாடிப்போன முகம் இப்பொழுது மலரப்போகிறது. இன்றோடு உன் கஷ்டம் எல்லாம் முடியப் போகிறது. உன் கண்ணீருக்கும் கடைசி நாள் தான் இது. திருமணமாகி இத்தனை நாட்களாகியும் எங்களுக்குள் இன்னும் நல்ல புரிதல் இல்லை என்று தவித்த என் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமையப் போகிறது. உனைத்தான் உனக்கான அனைத்தும் கிடைக்கப் போகிறது. என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. நான் சொல்லிவிட்டேன் அல்லவா, அந்த முருகப்பெருமான் சொன்னால் எல்லாம் நட நல்லதாகத்தான் நடக்கும். இதோ உன் உயிரான உறவு,உன்னை நேசித்த உறவு,நீ விரும்பிய உறவு எல்லாம் நீ வேண்டுமென உன்னை தேடி வருகிறார்கள். நீ மனநிறைவோடு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. ஆகவே எல்லா எல்லா விதமான வளங்களையும் சுகங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய்.
நான் வாழ வைப்பேன். என்னை நம்பு. என் வார்த்தைகள் என்றும் பொய்யாகாது. உன் கண்ணீருக்கு நானே மருந்தாகி மாற்றம் தருவேன். நல்லபடியாக பாதுகாப்பாக உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. என் பிள்ளையே, நீ நிறைவான மகிழ்ச்சியான ஆனந்தமான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். உனது துயரங்களில் வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவேன். அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதற்கு சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் நான் உனக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன், கேள். இதுநாள் வரை என் செல்ல பிள்ளையின் குழந்தை பாக்கியம் இல்லாத மாறி இல்லாத ஒரே காரணத்தால் உற்றார் உறவினர்கள் முன்பு உன் மனம் குறுகி வந்தாய். அப்போது உன் மனம் எப்படி வாடியதோ அதைவிட மேலாக நானும் வருத்தப்பட்டேன். இனியும் உன்னை அதுபோல மனம் வாடவிட மாட்டேன். குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் படும் துயரங்களை நான் நன்கு அறிவேன். அந்த வருத்தம் தவறான முடிவுகளை கூட எடுக்க வைத்துவிடும். இதோ உன் வழியை பார்க்கும்போது என் மனம் பதை பதை பதைக்கிறது. இந்த வருடத்தில் நிச்சயம் உனக்கான குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நீ மகிழ்ச்சியான மன நிறைவோடு வாழ வேண்டும். அப்படி என்பதற்காகத்தான் நான் உன் முருகப்பெருமான் அவதரித்துள்ளேன். என் மீது நம்பிக்கை வைத்துள்ளவர்களின் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்கள் அனைவருக்கும் தருகிறேன் என்னுடைய வாக்கு. ஆம், இது முருகப்பெருமானின் குரலாக இதோ பெற்றுக்கொள் உன் குழந்தை செல்வத்தை. அற்புதமான பாக்கியத்தை தந்துவிட்டேன் உனக்கு. இந்த செல்வத்தை நல்லபடியாக பெற்றெடுக்க ஆசி வழங்கப் போகிறேன். இதையும் பெற்றுக்கொள். நம்பிக்கையுடன் உன் வேலையை செய். கண்டிப்பாக இந்த முறை குழந்தை செல்வம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் உன் வேலையை செய் என் செல்லமே. உன் வாழ்வில் எந்த குழப்பங்களும் இல்லை. அதனால் தெளிவாக இரு. ஆகவே என் செல்ல பிள்ளையே, உன் பாதையை நீ மறந்தாலும் நான் உன்னை சரியான வழியில்தான் செல்ல வைக்கிறேன். என் அனைத்து சோதனைகளும் உன் வன வேதனைகளும் வேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. இதோ உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போலத்தான் அமையப் போகிறது. இப்போதெல்லாம் ஒரு நாள் போவது ஒரு யுகமாக போகிறது என்று புலம்புகின்றாய். நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன். அவற்றையெல்லாம் நாம் சமாளித்து வரவில்லையா? அதே போல்தான் நீயும் எல்லாவற்றையும் சமாளித்து தைரியமாக எதிர்த்து போராடி இந்த ஜென்மத்தில் கடமைகளை அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக்கொள். முடியாத போதெல்லாம் நான் உன் அருகில் இருந்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். எப்போதும் என்னை நினைத்து கொண்டு அது போதும். உனக்காக நான் உன் வாழ்வில் நுழைவதற்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் எந்த அனுமதியும் தேவையில்லை. நான் நுழைவதற்கு கதவு எதுவும் தேவையில்லை. எனக்கு வடிவம் என்று எதுவும் கிடையாது. நான் எங்கும் எப்போதும் நிறைந்திருக்கிறேன். ஆகவே தம்முடைய பாரத்தை என்மேல் போட்டுவிட்டு நிம்மதியாக உனது கடமைகளை செய்து கொண்டே இரு. தம்முடைய பாரத்தை என்மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவர் ஒன்றிவிட்டால் அவருடைய உலக சம்பந்தமான சகல விஷயங்களையும் நான் பார்த்து கொள்வேன். அப்படியாகத்தான் உன் வாழ்க்கையை நான் என் கையில் எடுத்துக்கொண்டேன். இதோ உனக்கு நன்மை செய்தே தீர வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். இது நான் தரும் நம்பகமான ஒரு நல்ல தகவல் தானே. இந்த ஆழமான அனுபவத்தை கடந்து கொண்டிருக்கும்போது முன்னேறி செல்லும் மாற்றங்கள் உனது அதிர்வுகளில் நிச்சயமாக தெரியும். ஆகவே இதனை தொடர்ந்து என்றும் எல்லாம் உனக்காக இன்றைய நாளிலிருந்து எல்லாம் தலைகீழாக மாறுவது போல் உனக்கு தோன்றும். இதனை நீ கருணையுடன் ஏற்றுக்கொள். அமைதியாக கடந்துவிடு என் செல்லமே. ஏனென்றால் நீ எல்லாவற்றையும் சமாளிப்பாய் என்ற எண்ணத்தில்தான் இதை உனக்கு பரிசாக அளிக்கின்றேன். ஆம், ஆனால் எந்த காரண காரியமும் இல்லாமல் நடக்காது தானே. இதை நீ சமாளித்து வெளியே வந்தாவிட்டாயானால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். நீ விரும்பிய உறவுகள் உன்னை தேடி வரும். உனக்கான உயிரான உறவு உன்னை தேடி வரும். ஆம், உன்னை நேசித்த உறவு உன்னை தேடி வரும். ஆகவே நீ வேண்டுமென நினைத்தவர்கள் எல்லோரும் உன்னை தேடி வருவார்கள். இது நூறு சதவிகிதம் முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஆகவே உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இது இனி எடுக்கும் எல்லா முயற்சிகளும் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். எந்த தயக்கமும் இல்லாமல் உன் முயற்சிகளை கையில் எடு. நீ செய்யும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. வெற்றி உனக்கே, வெற்றி நிச்சயம். நல்லது நடக்கும். உனக்காக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.